கரெக்டாக சொல்கிறாங்க.
தெரியுதா?
அவர் என்ன பண்ணிக்கிறாரோ
இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க.
இந்த ஒரு அரை மணி நேரத்துல இந்த பொழுதுக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுக்கலன்னா நான் வேறம்மா
எஸ்பி கிட்ட போறேன்னு சொல்லுங்க. எஸ்பி கிட்ட போறேன்னு சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்லுங்க.
சொன்னா ம்
அம்மா நாங்களும் வக்கீல் தான்.
ம்
நாங்கள் வந்து எங்க கூட நீங்கள் இருங்க, நான் உங்களை எதுவுமே கேட்கல.
அம்மா நான் எல் எங்க கூட இருந்து செய்யுங்கன்னு தான் சொல்றோம்.
நாங்கள் செய்கிறோம்.
ஆனா வந்து
இன்னைக்கு ஒரு நாள் என்னன்னு பண்ணுறா, ரிமாண்ட் பண்ணாங்கன்னு பார்ப்போம்.
ம்
அப்படி பண்ணலன்னா சீமான் அண்ணன்ட்ட இன்னைக்கு சொல்லிடுறோம், நாளைக்கே போராட்டம் பண்ணுவோம், அவர் ரிமாண்ட் பண்ண வைப்போம். அதை நோக்கி
இன்னைக்கு மூட்டி இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நான் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்கன்னா, எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பதவியும் அவங்களுடைய பணமும் இன்னைக்கு எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்க.
இல்ல இல்ல இருக்கு, அது எடுப்பா, போட்டோ எடுப்பா. பதவி அதிகாரம்.
வேற எதுவும் கிடையாது.
நாங்க அண்ணன் கிட்ட சொல்றோம், இப்ப அண்ணன் கிட்ட சொல்லுவோம், நாங்க விட மாட்டோம்.
இன்னைக்கு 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 அண்ணன் பேசுவாரு.
நீங்க உறுதுணையா நாங்க இருக்கிறோம் உங்களுக்கு. ஆமா, இன்னைக்கே பேசுவார்.
அவர் பேசுனா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாம் பேசுவாங்க.
சொல்ல.
அதுக்காக தான்
அதுக்கப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போடாம இருக்கிறாங்கன்னு பாத்துருவோங்க.
ஆமா.
சொல்றான், சொல்லு. வந்துட்டாரா போலீஸ்?
சரியா என்ன மீட் பண்ணீங்க?
இந்த இரு வராங்க, இரு இரு. இந்த லைன்ல வராங்க.
ஐயா
நீங்க உட்காருங்க,
அதான் நீங்க போட்டு விடுங்க. நான் பணம் கேட்கறது அதுக்கு தான் கேட்கறேன் நான்.
இந்த லைட் இருக்காமா? இந்த லைட் சுவிட்ச் போடணுமா?
ஆமா
ஐயா ஐயா ஸ்கூல்ல தான். ஏ என்ன என்ன நடந்தது ஐயா?
இப்படி பின்னாடி வாங்க.
நம்ம பஞ்சாயத்து வேலை தான் நடந்தது.
ம் ம்
நடக்குது. நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு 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 மாதத்துக்கு முன்னே பஞ்சாயத்து ரூம் வந்தது.
கையில் போட்டுக்கிறது.
ம்
ஒரு மூணு வேலை, ரெண்டு வேலை வந்தது. அது என்ன பண்ணுறாரு, ஒன்றியம் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு வேலை எடுத்துக்கினாரு, எங்களை வந்து பஞ்சாயத்து ரூம்பு கொடுத்தாரு.
ரெண்டு கையில்
அந்த மூ அந்த வேலைக்கு வேலை செய்யறதுக்கு இடம் இல்லை. இடம் இல்லாததுனால என்ன பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணி மூணு வேலையை வச்சோம். சிமெண்ட் ரோடு, ரேஷன் கடை, களம், தானிய களம். அதை வச்சது என்ன பண்ணிட்டாங்க, அதை ஐசி வச்சும் பாரு, மூணு வேலையை வச்சதில் எடுத்துன்னு போய் என்ன பண்ணிட்டாங்க, தீர்மானம் போட்டு நம்ம கொடுத்தோம்.
தீர்மானம் தீர்மானம் தலைவர் தான் எடுத்துருக்காரு.
ஐயா நீங்கள் தான் தலைவருங்களா?
நாங்கள் தான் தலைவர்.
அன்பழகன் உங்கள் பேருங்களா?
ஆமாம், அது கொடுத்தோம்.
சரிங்க சரி. இப்போ கான்ட்ராக்ட் எல்லாம் அவர் தான் எடுக்கிறாருங்களா?
இல்லை, தீர்மானம் நம்ம வைக்கிறோம் ஐயா.
தீர்மானம் நம்ம வச்சு கொடுத்தோம்.
ம் ம்
தீர்
தீர்மானம் வச்சு கொடுத்தா அதை நமக்கு என்ன பண்ணோம், அது நம்மளால தான் வரணும் அந்த வேலை.
ம் ம்
அவங்க பேரில் வேற ஒருத்தர் பேரில் ஒர்க் ஆர்டர் வச்சுட்டாங்க.
ம் அவர் என்ன பொறுப்பில் இருக்கார் அவர்?
யார் பேர்ல வேணாலும் உக்காரு.
அவர் சேர்மேன், அவர்
சேர்மன் பேர் என்ன? அவர் பேர் அவர் பேர் சேர்மன் பேர் சேர்மன்.
சொக்கலிங்கம்.
சொக்கலிங்கம்.
உங்க பேரு?
என் பேர் விஜயா.
நீங்களும்
பஞ்சாயத்து தலைவர் நீங்கள் தான்.
ஆ
அவர் தான் தலைவர்.
பஞ்சாயத்து தலைவர் நீங்கள்.
ம் நாங்கள் தான்.
ம்
தலைவராக கொஞ்சம் செயல்பாட்டு பேச்சு
சீதாப்பூர் சொக்கலிங்கம்.
ஆமாம் ஆமாம், முன்னாடி எம்எல்ஏவாக இருந்தார்ல திண்டிவனத்தில்.
இது பண்ண மாட்டாரு. நான் பேசுவேன்.
அது அவங்க அவர் என்ன பண்ணிட்டாரு, அவங்க
நான் எல்லாமே நான் பார்த்துக்குவேன்.
என்ன அவர் ரெண்டு நிமிஷம் நாங்கள்
வேலையை எடுத்துன்னு என்ன
பார்த்து
வரோங்க.
பண்ணிட்டாரு, செஞ்சானன்றவர் கொடுத்துட்டாரு.
பெரிய சின்ன பையனும் நானும் பார்த்துக்குவோம். தலைவர் பையன் அவர் ஆஃபீஸ் போகிறதா கூட போவோம் வருவோம், எல்லா விதமும் தெரிஞ்சுக்குவேன்.
நாங்கள் போய் போய் கேட்டுன்னு வந்தோம், எங்களுக்கு ஒரு வேலை கூட கொடுக்கல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த கட்சி
ஒரு பேசுறேங்க.
இருமா இருமா, ஒரு ஆளாக பேசுங்க.
போய் அவங்க அவங்களுக்கு கொடுத்துட்டு மூணு வேலையும் அவங்களே செய்கிறாங்க.
நான் யோசிக்கிறேன்.
ம்
நாங்கள் எங்களுக்கு ஒரு வேலை வேலை ஓணும், நாங்கள் களம் போடுறோம், நீங்கள் இந்த வேலை ரெண்டு பேரும் செய்கிறீங்க, நான் ஒரு வேலை செய்கிறேன்னு நம்ம போய் கேட்டோம்.
ம் ம்
கேட்டதுக்கு நீ சேர்மனை போய் பாரு.
யார் அது சொன்னது?
தெரிஞ்சாங்க.
திருஞானன்றவர். இப்போ உங்களை அடிச்சதெல்லாம் அவர் தானே?
ஆ, அடிச்சது அவர் தான்.
அவர் திமுக பொறுப்பில் இருக்கிறாருங்களா?
ஆமாம்,
ம் ஒன்றிய செயலாளராக
என்ன பொறுப்பில் இருக்காரு?
எந்த ஒன்றிய செயலாளர்
ஒன்றிய பொருளாளர்னு கேள்விப்பட்டேன் நான். ம் ம்.
அது என்ன பண்ணுறாரு, நீ அவரை போய் பாரு அவரை போய் பாருனாக்கா நாங்கள் போய் ஒரு ரெண்டு
ஏ, இதுக்கு ஏன் அடிக்கிறாரு உங்களை?
இருபது நாளாக நடக்கிறோம் ஐயா நாங்கள்.
ஆ.
இருபது நாளாக போய் நான்
சேர்மனை பார்க்க சொன்னால் ஒன்றியம், ஒன்றியத்தை பார்க்க சொன்னால் சேர்மன்.
ம் ஒன்றி ஒன்றியத்தை பார்க்க சொன்னால் அவரை போய் பாரு.
தலைவர் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல. தலைவர் நீங்கள் தீர்மானம் போட்டு நீங்களே ஒர்க் பண்ணலாமே.
அதை வந்து
தீர்மானம்
பஞ்சாயத்து தானே அது.
தீர்மானம் போட்ட ஒர்க்கு
போட்டது பேர் மாறி ஆர்டர் வந்துடுச்சு.
உங்கள் தலைவர்
அப்படி இல்லை,
ஒர்க்கு அவங்க வேற ஒருத்தர் வச்சுட்டாங்க.
பஞ்சாயத்தில் வந்து அவங்களே தீர்மானம் போட்டு பண்ணலாம். இதில் வந்து இப்போ ஒன்றியமோ இல்லை சேர்மனை தலையிட முடியாது.
அந்த ஒர்க்கை
இல்லைண்ணே,
ஆனா ஒர்க் ஆர்டர் வந்து அவங்க பேர்ல ஆர்டர்
தானே வேற ஒருத்தர் மேலே டெண்டர் வச்சு போட்டுக்கிறாங்க.
ஐயா, ஒர்க் ஆர்டரை மாற்றி போட்டுக்கிறாங்க.
அவங்க பேர்ல வந்திருந்ததுன்னா அவங்களே பண்ணிருப்பாங்க.
ம்
அது வந்து வீடியோ
இத போகல, அவங்க ஆர்டரே மாத்தி வாங்கியிருக்காங்க.
ஆர்டரை வேற பேருக்கு மாற்றிட்டாங்க.
அவர் என்ன
வீடியோ நம்ம கையில் கொடுக்கணும் ஐயா.
ஆனா ஒர்க் ஆர்டர் கொடுத்தது வேற ஒருத்தன் கையில கொடுத்தாங்க ஆபீஸ்ல.
வீடியோ நம்ம கையில் கொடுக்கணும்.
அதுக்கப்புறம் தான் போகணும். அங்க
வீடியோ நம்ம கையில் கொடுக்காத கட்சிக்கார் கையில் கொடுத்துட்றாரு.
டைரக்டா அங்க போயிடுச்சு.
அவங்க வாங்கிடுறாங்க. அவங்க
எதை கொண்டு தாக்குனாங்க? தடியா?
கம்பி ஐயா,
கம்பி ராடு.
எத்தனை
இரும்பு ராடு
கம்பி இரும்பு
தையல் எத்தனை தையல் போட்டிருக்கோம்?
பத்து தையல் போட்டிருக்குங்களாமா.
பத்து தையலா?
உள்ள ரெண்டு போட்டு வெளியில
உள்ள
இப்ப இங்க எதனா சாதிய தீண்டாமையோட தலைவர் பதவி உங்களை வேலை
எட்டு.
எல்லாம்
செய்ய விடாம எதனா தடுக்கிறாங்களா?
ஆ அதே தான் நடந்தது இந்த நாள் கடை
அதே தான் ஐயா.
ஆ, இருளருன்றதுக்காக அது மாதிரி பண்றாங்களா?
அதுதான் அம்மா.
நாங்கள் நாலரை வருஷம்
ஃபஸ்ட்டுலேருந்து நாங்கள் ஆரம்பிச்சதுலேருந்து இது அப்படியே போராட்டமாக தொடர்ந்து
அது அப்படிதான் பண்ணுவாங்க.
நீங்களும் திமுக கட்சின்னு கேள்விப்பட்டேன்.
அப்புறமா தான் எங்களை எடுத்து போய் வழிபடுத்தி இது போய் எங்களை சேர்க்குறாங்க
அவர் வந்து
ஆ ஆ ஆ ஆ.
ஏன்னா இங்க கட்சியெல்லாம் கிடையாது அப்போது பார்த்தீங்கன்னா.
கட்சியில்.
ம் ம்
ஜெயிச்சிட்ட பிறகு வலுக்கட்டாயமா உங்களை
ஜெயிச்சதுக்கு அப்புறம்
இணைச்சாகணும்.
எடுத்துக்கிறாங்க.
இது ஜாதி கொடுமைன்னு தான் போடணும்பா.
நீங்கள் ம்
ஜாதி
இப்ப ஏற்கனவே நம்ம செஞ்சி பக்கத்துல இருளர் சமுதாயம் தான் அவங்க சேர்ல உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு
ஆ
கூப்பிட்றாங்க கூப்பிட்றாங்க.
பிரச்சனை பண்ணி.
அவங்க வந்து அவங்கள பார்த்துட்டு எங்களை எவ்வளோ முயற்சி பண்ணாங்க.
ஆ.
முயற்சி பண்ணி பஞ்சாயத்து ரூமில் தலைவர் போய் உக்காருவார். நான் கூட போனால் நான் என்னை உக்காரக்கூடாதுன்னுவாங்க.
ம்
என்ன எந்த காலத்துல இது?
என்ன யார் உக்காரக்கூடாதுன்னு சொல்கிறோம் அவங்க நேராக வந்து சொல்லட்டும் அப்படின்னு நான் போயிட்டு அந்த பத்து நாள்லேயே நான் போயிட்டு கூட தான் உக்காருவேன்.
ம் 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 ம்
எதுவாக இருந்தாலும் கூடயே பேசுவோம், எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம்,
ம்.
நாங்கள் அந்த ஒரு வேளை கேட்டது தான்.
இருங்க இருங்க, அவங்க முடிக்கட்டும், அவங்க பேசிட்டோம், அதுதான் முக்கியம்.
எதுவாக இருந்தாலும் சொல்லுவோம்.
ம்
சொல்லிக்கின்னு இருக்கும்போது எல்லாம் தடுக்கிறதுக்கு ஆரம்பித்தாங்க.
ம்
அப்புறம் தடுத்து கிடுத்து பார்த்தாங்க. ஏரி வேலை என்ஆர்ஜி வேலையில் தடுத்தாங்க. திமுக ஆள் தான் வேலை செய்யணும், வேறு ஆள் செய்யக்கூடாதுன்னு. அதை கிளர்க்கை விட்டு ரொம்ப மேனேஜ் பண்ணாங்க.
ம்
அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் போய் கிள கிளர்க்கு எடுக்கிறதுக்கு ஆஃபீஸில் கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்து அந்த கிளர்க்கையும் தூக்கிட்டேன்.
ம்.
அது வந்து ஒன்றியத்தினுடைய அக்கா பையன்.
ஓ.
அதனால அவர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அவரை எடுத்துட்டீங்க.
ஆமாம், அவர் வந்து அவர் தலைவராகவும் நம்ம அவர் கூட கிளர்க்காகவும் இருக்கிற மாதிரி இருந்தது.
ம்.
ம்.
நான் தான் தலைவர், நான் தான் தலைவர்,
மாற்றிட்டேன்.
ம்.
நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள் மக்களாண்ட அப்படின்னு சொல்லுவார்.
ம்.
இந்த திருஞானன்ற ஒரு வீட்லேயும் இளங்கோன்ற வீட்லேயும் ரெண்டு வீட்டில் தான் போய் அவர் உக்காருவார். நேராக போய் அங்கே உக்காந்து பேசிட்டு தான் அப்புறம் பஞ்சாயத்து ரூமுக்கு வருவார்.
அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதான் இங்கே நடக்கும்.
ஆ அதை கேட்டுக்கின்னு பஞ்சாயத்து ரூமுக்கு வருவார்.
ம்.
பஞ்சாயத்து ரூமுக்கு வந்தாருன்னா நான் சொல்லுவேன், இங்கே வந்தால் கிளர்க்காக வேலை செய்யுங்க, ஆதரவாக இருங்க தலைவருக்கு.
வெ வெளிப்படையாக சொல்கிறாங்க.
அதான் முறை
ஆமாம், வெளிப்படையாக பேசுவேன், நான் சொல்லிவிடுவேன், சொல்லுவேன்.
இவங்க சொல்லியிருக்காங்க.
சொன்னேன்னா அவங்க தலைவர் பொண்டாட்டி தான் ரொம்ப மிரட்டுறாங்க என்ன, தலைவர் பொண்டாட்டி தான் மிரட்டுறாங்க அப்படின்னு சொல்லுவார்.
ம்ஹும்.
அங்கே போய் ஆஃபீஸ் போனாலும் நான் சேர்மனாண்டியோ ஒன்றித்தாண்டியோ எல்லார்கிட்டையுமே நான் தான் பேசுவேன். அவரை பேசவும் விட மாட்டேன். அதிகமாக பேசினாலும் பேசுகிறது தெரியல, என்ன பேசணும்னு தெரியலன்றதுனால பேச மாட்டேன்.
அதான் நீங்கள் தெளிவாக பேசுகிறீங்க, அவருக்கு அந்த தெளிவு இல்லை.
அதனால் நான் என்ன சொல்லுவேன், சேர்மன் அதுக்கு முன்னே ஃபஸ்ட்டு வந்ததும் நான் உள்ள ரூமில் போன உடனே என் பொண்ணு வந்துடுது உட்கார சொல்லுன்னு தான் சொல்லுவார். என் பொண்ணு வந்துடுது உட்கார சொல்லணும், அந்த மாதிரியே இதெல்லாம் இருந்தது. இவங்க இங்கே ஊர் உள்ளே இருக்கிறவங்க என்ன பண்ணுறது, போய்
போய் போய் சொல்லி சொல்லி அவரை
ம்.
அந்த தலைவர் பொண்டாட்டி இப்படி பண்ணுது அப்படி பண்ணுது
இதோ அடிச்சார் அவர்.
ம் ம், ம்.
இப்படின்னு ஒரு நாலு பேர், இந்த திமுகவில் மூணே பேர் தான் ஊரை பார்க்கணுன்ற ஒரு முடிவு அவங்களுக்கு.
ஊரை பார்க்கணுன்னா ஊரில் அந்த வர கான்ட்ராக்ட் எல்லாம் எடுத்து அவங்க சம்பாதிக்கணும்.
சேர்மன் ஒழுங்காக தான் நடந்துக்கிறார். ம்.
அதான்.
கட்சி கட்சி
அதானே ஊரை பார்க்கணுன்னெல்லாம் கிடையாது.
ஊரை பார்க்கணுன்னா ஊரில் யார் சொன்னாலும்
கட்சிக்காரங்களுக்கு கொடுக்கணும்.
ஆ.
அவங்கக்கிட்ட தான் போய் சொல்லணும், நம்மக்கிட்ட சொல்லக்கூடாது.
ம் ம்
நம்மக்கிட்ட சொல்லக்கூடாது, நம்ம தலைவராக செயல்படக்கூடாது.
ம்.
நம்ம சும்மா அப்படி போய் நிற்கிறதும் அவங்க எதிர்பார்த்தது என்னன்னா, அவங்க வீட்டில் தலைவராக ஆகிறோம், நம்ம அவங்க வீட்டில் போய் உக்காடுறோம், அவங்க கையெழுத்து போடுன்ற சொல்கிற இடத்த நம்ம
கையெழுத்து போடணும்.
இல்லை போட்டுட்டு வந்துடணும்.
கையெழுத்து போடணும் அதுதான்.
ம்
போடுறோம்.
ம்.
போட்டுட்டு ஒரு டம்ளர் டீ கொடுத்தா குடிச்சிட்டு ஏஞ்சி வந்துடுற மாதிரி அவங்க பார்த்தாங்க. அது வந்து ரெண்டு பேர் போட்டியிடும்போது நாங்கள் எலெக்ஷனில் கேட்டுன்னு வரும்போதே சொல்லிட்டாங்க, அன்பழகன் தலைவரானா அன்பழகன் பொண்டாட்டி விட மாட்டா, மணி தலைவரானா நம்ம பாக்கெட்டில் உண்டு அப்படின்னு பேசினாங்க.
ம்.
அது பேசி கேசி போட்டிலையும் நம்ம வந்து நம்ம தான் ஜெயிக்கிற மாதிரி இருந்தோம்.
அப்புறமா
இப்போ
ஜெய் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும்போது ஒரு விசேஷத்துக்கு போகிறேன் நான்.
இவங்களா பேசி விடுறாங்க.
அங்கே இதையே திருஞானம் ஃபோனை போடுறாரு, என்ன ஏன்னா அப்படின்னு கேட்குறேன். நீ வந்து சுஷ நின்று ஜெயிக்காத, நீ அண்ணன் அண்ணன் போஸ்ட்டாக நான் ஆக்காத, நீ ஜெயிச்சிருவியான்னு கேட்டார்.
அண்ணன் போஸ்டாக இருக்கிறேன்.
எனக்கு பங்காளி தான் அவர். அவர் ஜெயித்தாலும் ஜெயிக்கட்டும், நான் ஜெயித்தாலும் ஜெயிக்கிறேன். என்ன அவர் ஜெயித்தாலும் எனக்கு பெருமை தான், நான் ஜெயித்தாலும் அவருக்கு பெருமை தான். நாங்கள் வந்து சுயேட்சையாக யாரையும் தேர்ந்தெடுக்க சொல்லலை, எலெக்ஷன்லேயே நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறேன்.
சரி சரி.
இதை ஊர் பூரா பரப்புறாரு, இப்படி சொல்கிறா அன்பழகன் பொண்டாட்டி அப்படின்னு. அதை வந்து ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க. ஆமாங்க, அண்ணன் போஸ்ட்டாக எடுத்தால் அது எப்படி அதில் என்ன காரம் இருக்குது? நாங்கள் நின்று ஜெயிச்சோம்னா அவங்கள நான் ஜெயித்தாலும் அவங்க ஜெயித்தாலும் எப்படி வேணாலும் போயிடலாம் இல்லை அப்படின்னு சொன்னோம். இதை அண்ணன் போஸ்ட்டாக பேசுறதுக்கு பேசுகிறாங்க. பேசும்போது தலைவரை கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது தம்பியை கூப்பிட்டு, ஏன்னா நீ எதுவும் வாயை திறக்காத, சின்ன பிள்ளையா இருக்கிற நீ எதுவும் வாயை திறக்காத, பேசினா அப்பா தான் பேசணும், இல்லை பேசினா நான் தான் பேசணும், நீ வந்து அனாவசியமாக எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொன்னேன். உக்காந்தி கூத்து மேலே பேசும்போது இவர் என்ன சொன்னார், எல்லாரும் நான் சொன்னேன், எல்லாரும் ஏந்திரிச்சு கப்புன்னு போனால் கூட சரி, நீ உக்காந்த இடத்த ஏந்திருக்கக்கூடாது, நீ என்ன பண்ணுறடா போடுறா வரேன்னு துள்ளுவார். இதே தெரிஞ்சானோ நீ தலைவராக வந்தால் என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு துள்ளுவார். அவர் மானு துள்ளட்டும், நீ மானு உக்காந்திரு. அதுக்கப்புறம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். முடிவு எடுக்கும்போது எழுதி கொடுங்க, இந்த தடவை தலைவர் நான், அடுத்த தடவை தலைவர் மணி, நான் இப்போ நல்லா செய்வேன்,
ஓ! அவங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கிறது.
ம் அவங்களுக்குள்ள
ம்.
இப்போ நீங்கள் அப்புறம் அவங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நான் வாயை திறந்தேன். கவர்மெண்ட்டை நீங்கள் விலைக்கு வாங்கி வச்சுக்கிறீங்களா?
அதான் தேர்தல்ல போட்டியிடுங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ வரப்போறாங்க.
ம் அது எடுத்து
கவர்மெண்ட்டை நீங்கள் என்ன விலைக்கு வாங்கி வச்சுக்கிறீங்களா? எழுதி கொடுக்குற இந்த தலைவர் தேவையில்லை, நான் இந்த தடவை நல்லா செய்வேன், அடுத்த தடவை தலைவராக தேர்ந்தெடுப்பாங்க மக்கள். மக்கள் தேர்ந்தெடுக்கிறது தான், நீ ஒரு ஆள் தேர்ந்தெடுக்கிறதா என்ன அப்படின்னு கேட்டு அண்ணன் போஸ்ட்டை ஆக்கிட்டாங்க. அண்ணன் போஸ்ட்டை ஆக்கின நாலாவது நாள் துணைத் தலைவர் துணைத் தலைவர் ஆரம்பிக்கிற அன்னைக்கு நைட்டு ஒரு மணிக்கு வராரு நம்ம வீட்டுக்கு. ஒரு மணிக்கு வராரு. நான் கோவில் எதிர்க்க படுத்துங்கிறோம் காட்டில் போட்டு வந்தார். அண்ணன் வராரு ஒரு மணி நைட்டு, நைட்டு ஒரு மணி வந்து அண்ணன் வராருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரை எழுப்பி விட்டுட்டு நான் பாத்ரூம் வீட்டுக்கு போயிட்டேன். போய் வர்றதுக்குள்ள என்ன பேசினாருன்னு தெரியல. பேசிட்டு நான் சொல்கிறத தான் நீ செய்யணும்னாரு. நான் வரும்போது என்ன ஏன்னா நான் சொல்கிறத நீ செய்யணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்டேன். நம்பரு ஆறு நம்பருமா, துணைத் தலைவர் அருணை தான் ஆக்கணும் அப்படின்னு சொன்னார். அருணை தான் துணைத் தலைவர் ஆக்கணும்னு இந்த மக்கள் பூரா சொல்லட்டும், ஊர் மக்கள் பூரா சொல்லணும். அதுக்கு முன்னே மூணு தலைவர், மூணு நம்பரு, இப்போ ஆறு நம்பர். அந்த ஆறு நம்பரும் தேர்ந்தெடுத்தாதான் துணைத் தலைவர்.
துணைத் தலைவர். ஆ.
அது தேர்ந்தெடுத்ததுக்கப்புறம் தலைவருக்கு ஓட்டு போடுவார், இது பண்ணுவார் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் சொல்கிறத நீ செய்ய மாட்டியா? நீ சொல்கிறத நான் செய்ய மாட்டேன். இதுக்கு முன்னே பத்து வருஷம் தலைவராக இருந்தாங்களே,
திருஞானமா?
ஆஹா கால் எஸ்டி எஸ்டியில் அவங்க காலனியில் தலைவராக இருக்கும்போது அவங்கக்கிட்ட போய் நீ என்ன பண்ண, உன்னால் என்ன பண்ண முடியும், அங்கே போய் இருளுச்சின்னா வந்து நைட்டுக்கு ஒரு மணிக்கு மிரட்ட வந்தியா அப்படின்னு கேட்டோம்
ஆமா.
அப்படின்னு கேட்டீங்க.
கேட்டோம் கேட்டதும் என்ன பண்ணார், நான் வந்ததே தப்பு, செருப்பால் அடிச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டார். பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்து அது பேசுறது நியாயமாக பேசும், யார் வந்தாலும் எதுவும் கூடாது, நீ ஏன் இந்நேரத்துக்கு வந்த, அப்படின்னு கேட்டேன்.
அப்போ தே தேர்தல்லேருந்தே இப்போ இப்போ பிரச்சனையாக இருந்திருக்கு.
எத்தனை நைட்டு வந்தாங்களா?
ம்
நைட்டு ஒரு மணி நைட்டு
நைட்டு ஒரு மணிக்குங்களா?
தேர் தேர்தல் முடிச்சுட்டு
ஒன்று முப்பது வீட்டு உள்ள
நம்ம வீட்டு உள்ள வந்து அடிச்சாங்க.
துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கும்
இல்லை இல்லை,
துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்க
அடிக்கலைங்க.
தேர்தல் முடிச்சுட்டு உடனே என்ன
இது துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது நடந்த பிரச்சனை.
துணைத் தலைவர் தேர்ந்தெடுக்கணும்.
அப்போலேருந்தே கொஞ்சம் பகையாக பிரச்சனையாக போயிட்டு இருந்திருக்கு இது.
அப்படியே துணைத் தலைவர் எலெக்ஷன் வச்சுட்டாங்க காலையில். எலெக்ஷன் வச்ச உடனே வாத்தியார் ஒருத்தர் உள்ளே வந்து உட்காருவார் பஞ்சாயத்து ரூமில். உட்காரும்போது நான் பின்னாடி இந்த பக்கம் வாசப்படி இந்த பக்கம் பின்னாடி பக்கம் இருந்துக்குன்னு வாத்தியார்டா வணக்கம் வாத்தியார அப்படின்னு. என்னாம்மா அப்படின்னாரு. நான் வந்து தலைவரோட பொண்டாட்டி, எங்கள் தலைவருக்கு எதுவுமே தெரியாது, எழுத்தே தெரியாது, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதில் தான் ஓட்டு போடுவார். ரெண்டு பக்கம் பாதியாக நிற்கும். இந்த பாதியாக நிற்கும்போது துணைத் தலைவர் சுதா வேலாயுதம் தான் துணைத் தலைவர். அவங்களுக்கு தான் நீ அவரை ஓட்டு போட சொல்லணும். அவருக்கு போடாத நான் வேறு யாருக்குன்னா போட்டாங்கன்னு சொன்னால் நான் கொடுக்குற கேஸில் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அண்ணாண்ட நின்றுட்டேன். நின்றுட்டு சுதா வேலாயுதம்னு படிக்கிறாங்க. இப்படி தாங்க உக்காந்திங்கிறாரு, இந்த முகமாக உக்காந்திங்கிறாரு. இந்த இதோடு அதிகமாக உள்ளே போய் பூந்து தம்பி கேட்ட பெரியவனை சின்னவனை ரெக்கார்டு மட்டும் போடு, நீ செல்லில் நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டேன். நீ யார்கிட்டையும் பேசக்கூடாது. அண்ணன் உள்ளே போகும்போது அப்படியே நின்று வெட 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 வெடன்னு உதறாரு இவர். பேசுகிறாங்க, ஏய்
ஏந்திரா அடிக்கிறதுக்கு வராங்க.
ம்.
ஏந்தர்றா,
நீங்கள் அப்போ அந்த எலெக்ஷன் துணைத் தலைவர் எலெக்ஷன் அப்போ
ஆ
ம் அப்போ
ரூமில்.
என்ன என்ன சொன்னார்?
ஏந்தர்றா ஏந்தர்றா அப்படின்னு ஒரு சின்ன பையன் சொல்லுது.
ம்.
ஜனத்தில் நீக்கிக்கின்னு போய் நான் என்ன சொன்னேன், உனக்கு மரியாதை கொடுக்க தேவையில்ல, உன் வயசுக்கு மரியாதை கொடுக்க தேவையில்ல, உன் ஜாதிக்கு மரியாதை கொடுக்க தேவையில்ல, நீ வந்துக்கிற பதவிக்கு மரியாதை கொடுக்கட்டும்.
ம்.
எவன் அடிக்கிறான்னு பார்க்குறேன், நீ கீழே உக்காரு, நீ உக்காருனா உக்காருனா, எவன் அடித்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் அப்படியே படையாக நீங்கிட்டாங்க. நீங்கி வெளில வந்துட்டாங்க. வந்து அந்த திருஞானன்ற ஒரு புள்ள கேட்குறாரு, தேபடியா பையன் வந்து ஊரை அழிச்சிட்டான் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ நான் கேட்குறேன், அவங்க அம்மா அவங்க அப்பாவுக்கு பெத்தாங்களான்னு அவங்களுக்கு தெரியும், உங்கள் அம்மா உங்கள் அப்பாவுக்கு பெத்தாங்களான்னு உனக்கு தெரியுமா? அவரை நீ அம்மா புள்ள நீ தேவடியா பையன்னு கேட்குற அப்படின்னு கேட்கும்போது எல்லாரும் என்ன கம்முனிருமா, போனது போச்சு கம்முனு. அப்போ பேச்சுக்கு பேச்சு என்னங்க சிங்காரம், அவங்க என்ன ஒரு மாதம் கம்மியாக எங்களை பெற்றுட்டாங்களா, இல்லை ஜாதியில் வந்து எங்களை சின்ன ஜாதி ஆகிறதுனால இப்பயே இவ்வளோ கொடுமை பண்ணுறாங்களே, இன்னும் போக போக என்ன பண்ணுவாங்க
ம் கரெக்டாக நீங்கள் கரெக்டாக பேசியிருக்கீங்க.
அப்படின்னு சொல்கிறேன். எதிர்ப்பாக நின்ன ஒரு தலைவராக எங்கள் கூட நின்னவர் உடனேம்மா போம்மா போம்மா, எல்லாமே காரணம் உன்னால் தான்.
ஆ, நாளைக்கு வர சொல்லுங்க தம்பி.
நம்ம பத்து வீட்டுக்காரர் உக்காந்தி பேசி, தம்பி நீ இருக்கிறியாடா நான் இருக்கிறாடா அப்படின்னு பேசின்னு இருந்தால் வேலை முடிஞ்சு போயிடும்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு மூணு நாலு மணிக்கெலாம் வந்துடுங்க. ஃப்ரீயாக பேசுகிறேன், ஒரு வேலையாக இருக்கிறாங்க. நாலு மணிக்கு வந்துடுங்க.
இப்போ பத்து பேர் கூட்டு உட்கார வச்சு உங்களை உருவாக்கினதோடு தானே அவரை போய் தேவடியா பையன்னு கேட்குறாரு, நீ பார்த்து நின்னுங்கிற.
ஹலோ
இப்போ துணைத் தலைவர் யாருன்னா இந்த இவரோட
சுதா அவங்களால நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சும்மா ஒரு சின்ன கையெழுத்து கூட அவங்களுக்கு பிரச்சனை நமக்கு கிடையாது.
அவங்க நம்ம இருளர் சமுதாயம்
கவுண்டர் தான்
ஆஹா, அவங்க வந்து கவுண்டர்.
கவுண்டர்.
கவுண்டர் தான் அவங்க.
தி- திருஞானம் அவர் என்ன சொல்றாரு?
அவரும் கவுண்டர் தான், அவரும் கவுண்டர் தான்.
நீங்க கேஸ்ல உறுதியா இருக்கீங்கல்ல?
நாங்க கேஸ்ல உறுதியா இருக்கிறோம். அவங்க இப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணணும்.
பண்றோம், நாங்க பண்றோம். இப்ப அண்ணன் வரைக்கும் கொண்டு
நடவடிக்கை எடுக்கலன்னா நாம் தமிழர் கட்சி உறுதியா நிற்கும்.
உறுதியா நிற்கும்.
அந்த ஒரு ஆர்ப்பாட்டம் கூட
நாங்க ஆர்ப்பாட்டம் வைக்கிறோம். அண்ணன் சீமான் அண்ணன் போய் இதை கொண்டு போறோம். அண்ணன் கிட்ட போய் சொல்றோம். சொல்லி நீங்க இது பண்ணி பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
மூணு நாளா
இப்போ இது சம்பந்தமா புகார் கொடுத்துருக்கீங்களா? என்ன கைது பண்ணிட்டாங்களா?
கைது பண்ணலன்னு தான் இப்ப எஃப்ஐஆர் போட்டாங்களான்னு
இப்ப காவல்துறை எதுப்பா இதுக்கு? காவல் போலீஸ் காவல் நிலையம் உலகூர்.
ரோஷன் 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 வெள்ளிமேடுபேட்டைங்களா?
வெள்ளிமேடுபேட்டை. டிஎஸ்பி இப்போ அங்கே நாளைக்கு தான் வர சொல்லியிருக்காரு.
இல்ல எஃப்ஐஆர் போடலன்னா நாளைக்கு எஸ்பி கிட்ட போயிடலாம்.
நீங்க வாங்க.
எஸ்பி கிட்ட போயிட்டு
இங்க திண்டிவனத்துல எஸ்ஐ இவர் இருக்குது.
என்னங்க அது?
டிஎஸ்பி அவர் போய் அங்கே பார்த்துட்டு வந்துட்டு எஸ்ஐ.
இப்போ இப்போ போனது இப்போ போனதுக்கு என்னங்க சொன்னாங்க?
இத்தனை டைம் போட்டிருக்காங்க.
இல்ல எஸ்பி கிட்ட போகணுங்க. நம்ம டிஎஸ்பி ல நம்பாதீங்க. நேரா எஸ்பி கிட்ட போயிடணும்.
ஆக்ட் விசாரிச்சு அவங்க ஃபைல் பண்ணுவாங்க.
விசாரிக்கட்டும் விசாரிக்கட்டுங்க. அது இத்தனை நாள் விசாரிப்பாங்க அவங்க.
ரெண்டு நாளா விசாரிச்சுட்டு
மண்டையில
இது ஆளுங்கட்சி எல்லாம் மூடி மறைக்கிறது.
இப்போ போனதுக்கு என்ன சொன்னாங்க?
இது என்ன விசாரிக்கிறதுக்கு இருக்குது? தப்பு நடந்தது.
அங்கே போய் பார்த்துட்டு வந்து இப்போ பையில் அங்கே போயிடுச்சான். அந்த எஃப்ஐஆர் இது அவர் தான் கையெழுத்து போட்டு.
அதெல்லாம் உங்களை ஏமாத்துற வேலை.
யாராவது சப்போர்ட் பண்றாங்களா?
உங்களை ஏமாத்துற வேலை.
உங்களுக்கு யாராவது சப்போர்ட் பண்றாங்களா?
யாரு உங்களுக்கு சொன்னாலும் எஸ்ஐ என்ன சொன்னாரு?
ஊர் மக்களோ இல்ல யாராச்சும் வந்து பண்றாங்களா?
ஏங்க
ஒரு தலைவர் தான்
ஏதோ கேக்குறாங்க பாருங்க, பதில் சொல்லுங்க.
எஸ்ஐ என்ன சொன்னாரு அந்த தம்பியாண்ட?
அவர் இப்போ இங்கே வர சொல்லிக்கிறாங்க, நாளைக்கு தான் வர சொல்லிக்கிறாங்க.
எங்க வர சொல்லிக்கிறாங்க? இது வந்து நம்ம செத்ததுக்கு அப்புறம் எஃப்ஐஆர் போடுறதுக்கு பாக்குறாங்க.
ஆமா,
வேற ஒண்ணும் கிடையாது.
இன்னைக்கு எஃப்ஐஆர் போடலன்னா சொல்லுங்க.
பணத்தால பணத்தால அடிச்சுங்கிறாங்க.
நம்ம உடனடியாக
ஆர்ப்பாட்டம் நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணிடலாம்ப்பா.
ஏங்க இது பணத்தால அடிச்சுங்கிறாங்க.
நீங்க ஒண்ணும் இல்ல.
ஸ்டேஷன் உள்ள போன உடனே ஸ்டேஷன் உள்ள போன உடனே அவங்க எஃப்ஐஆர் போட்டு நம்ம கையில கொடுக்கணும்.
ஆமா,
அது கொடுக்காத காரணம் என்னன்னு தெரியாம பணத்தால அடிச்சீங்கன்னு பதவியால அடிச்சுங்கிறாங்க உன்னை.
சரியா சொல்றாங்க.
ம், கரெக்டா சொல்றாங்க.
தெரியுதா?
இன்னைக்கு எஃப்ஐஆர்
இந்த ஒரு அரை மணி நேரத்துல இந்த பொழுதுக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுக்கலன்னா நான் வேற
எஸ்பி கிட்ட போறேன்னு சொல்லுங்க. எஸ்பி கிட்ட போறேன்னு சொல்லுங்க. நீங்க நீங்க சொல்லுங்க. இப்ப நாங்க நீங்க வரலன்னா இவங்களை எடுத்துட்டு நாங்க எஸ்பி கிட்ட போயிடுவோம். எஸ்பி கிட்ட போயிடுவோம். அண்ணன் கிட்ட சொல்றோம்.
நேரா அவங்கள அழைச்சிட்டு
நாங்க நாம் தமிழர் கட்சி உங்களுக்கு ஆதரவா நிக்கிறோம் ஃபுல்லா.
ஆஹ் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடலாம்னு சொல்லுங்க. இப்ப நீங்க
பதவியாலையும் பணத்தாலையும் தான் அடிச்சுக்கிறாங்க நம்மள.
அவங்க ரெடி பண்ற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ண கூடாது.
சிஆர்எஸ் எஃப்ஐஆர் போட்டு தானே சிஆர்எஸ் காப்பி கொடுப்பான். எப்ப எதுவுமே கொடுக்கலையா? அப்ப அவங்க சொல்ற மாதிரி ஏமாத்துறான்.
அங்கே
இன்னைக்கு மூணு நாள் ஆச்சு. மூணு நாளா மூணு நாளா எஃப்ஐஆர் போடாது. என்ன வந்து என்னத்துக்கு போட
அம்மா, காவல் நிலையம் எதுப்பா? ஒலக்கூரா?
இல்ல,
வெள்ளிமலைப்பேட்டையா?
முத்தாண்ண
ஒரு நாள்
ஜெயபத்தில் தான்.
சரி.
நாளைக்கு வந்து மாநாடுமா எங்களுக்கு. அண்ணா அங்க இருக்காங்க இன்னைக்கு, நாளைக்கும் நாளைக்கு முடிவு நாளைக்கு நாங்க அண்ணன் கிட்ட தெரிவிக்கிறோம். நாளைக்கு தெரிவிச்சுட்டு
என்ன இது காரணம்? இப்ப எஃப்ஐஆர் போட்டு நேத்து சாயந்தரமே தரணுங்க, ஏன் தரல?
போட்டாச்சான்.
எஃப்ஐஆர் போட்டாச்சுன்னா நம்ம கிட்ட
சிஎஸ்ஆர் காப்பி இல்ல, இல்ல, அப்ப எஃப்ஐஆர் போடல. சிஎஸ்ஆர் காப்பி உங்க கைக்கு வரலன்னா எஃப்ஐஆர்
உடனே உங்க கையில காப்பி கொடுத்துருவாங்க.
என்னங்க?
போட்டோம் போட்டோன்னு.
இல்ல இல்ல உங்களை ஏமாத்துறான்.
யாருங்க தலைவர் போன்
நீங்க போட்டு விடுங்க, நான் வெளில வந்து பேசுறேன்.
நீங்க நிறைய
நீங்களே கூட
நீங்க பேசாதீங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க. நானு ரொம்ப
இல்ல, நாங்க அண்ணன் சீமானுக்கு இதை கொண்டு போறோங்க. கொண்டு போயிட்டு நாங்க பேசிட்டு
போட்டேன்னு சொல்றாங்களா?
ஆ?
எஃப்ஐஆர் போட்டேன்றாங்களா? ஆனா காப்பி கேட்டா ஒன்றும் தரல.
சிஎஸ் காப்பி கொடுக்கணும்ல, கொடுக்கலையே.
அது அப்ப பொய், அது பொய் அது.
ஆ, போடல.
யாரு
தலைவரும்
யாரை பிடிச்சி ஆயா கட்டலான்றதான் வராங்க அவங்க.
அது அவங்க சொல்றாங்க. தலைவர்னா என்ன தலைவர்?
போட்டாதான் காப்பி கொடுப்பாங்க.
ஊராட்சி மன்ற தலைவர் தான். ஊராட்சி மன்ற தலைவர்
முன்னாள் முன்னாள்
முன்னாள் தலைவரா?
முன்னாள் கரண்ட்ல இருக்கிறவர்.
ஏற்கனவே திண்டிவனத்தில் ஒரு பிரச்சனை வந்து பாத்தீங்களா? அதுக்கும் எஃப்ஐஆர் போட்டாலும் ரிமாண்ட் பண்ணல. இது வந்து பத்து தையல் போட்டிருக்காங்க.
ஆ, இது வந்து விடக்கூடாது.
ஆகணும். எல்லாம் நாங்க நாம் தமிழர்
ஆமா, அண்ணன் கிட்ட சொல்லிருப்பாங்க. ஆர்ப்பாட்டம் வச்சுட்டு அண்ணன் கிட்ட இன்னைக்கே வாங்கிடலாம். நாளைக்கு பொதுக்கூட்டத்துல பேசிட்டு இது அந்த போட்டோ எடுத்தியாப்பா? யுவராஜ் போட்டோ எடுப்பா. போய் அண்ணன்
அவங்க வந்து பேப்பரே வெளியில விடலைங்க.
இதுக்கப்புறம் நாங்க வந்துட்டோம்ல, தமிழ்நாடு ஃபுல்லா பேசுறோம்.
பெரிய பேஸ் பொருள் ஆகிடும்.
பேசுறோம்.
நடக்கும்.
பேப்பரே வெளியில விடல, டிவில வெளியில விடல.
அது
அத வந்து
திமுக திமுக அதிகாரி
திமுக காரங்க பண்ணா
மூணு நாளா ஒரு சேனல்ல கூட போக
ஜாதி பிரச்சனை இது விட மாட்டாங்க.
பாலிமர் நியூஸ்ல மட்டும்
நீங்க
நானு அங்க சொந்த ஊர் வக்கீல் தான் இல்ல, அந்த ஊர்ல இருந்து தான் வரேன் நானு. அங்க வேணா அவர் செந்தில் கிட்ட சொல்லி பா- சொல்றேன் நான் இந்த மாதிரி.
ஆமா, நாங்களும் வக்கீல் தான். நாங்க வந்து எங்க கூட நீங்க இருங்க, நாங்க உங்களை எதுவுமே கேட்கல.
அம்மா, நான் எ- எங்க கூட இருந்து செய்யுங்க தான் ஆனா வந்து
நாங்க செய்யறோம். இன்னைக்கு ஒரு நாள் என்னன்னு பண்றாங்க, ரிமாண்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். அப்படி பண்ணலன்னா சீமான் அண்ணன் இன்னைக்கு சொல்லிடுறோம். நாளைக்கே போராட்டம் பண்ணுவோம், அவர் ரிமாண்ட் பண்ண வைப்போம். அதை நோக்கி நகருவோம். நீங்க கூட மட்டும் இருங்க.
ஆனா நீங்க மட்டும் ஸ்டெடியா இருக்கணும்.
ஏங்க நான் அப்படியே இந்த பாரு.
ஏற்கனவே ஒண்ணு போய் ஏற்கனவே ஒரு கேஸ்
ஐயா விடக்கூடாது ஐயா இதெல்லாம்.
ஏங்க நான் தலைவராகி தலைவராகி மூணாவது மாசமே இதே தெரிஞ்சாலும் ஒரு பையனை அவங்க அக்கா பையனை விட்டு அடிக்கிறாரு. அடிச்சு நான் என்ன நைனா அந்த தண்ணி எப்படி பிடிக்கிற, லாஸ்ட் வீட்டுக்கு தண்ணி போகலப்பான்றேன்.
உங்களை
அதுக்கு அந்த பையன் நடுத்தெருவில் போய் ஓத்துட்டு வந்து என்ன கேள்வி அப்படின்னு கேட்குது. பக்கத்தில் நின்றுங்கிறாங்க. அவன் கவுண்டர் தான். நான் வந்து சித்தி சித்தப்பா அண்ணன் அண்ணின்னு தான் கூப்பிடுவேன் எல்லாரையுமே. என்ன சித்தி இப்படி பண்ணுறான் அப்படின்னு கேட்குறேன். கேட்கும்போது வாயே திறக்கல. எங்கள் புள்ள ஓடியாந்து இவர் ஓடியாந்து, சரி அதுங்கெல்லாம் எதுவும் வச்சுக்காது, அதுங்கெல்லாம் ஒரு இது, நீ போ அப்படின்னு. ஸ்கூல் போயிருக்கிறேங்க நான். ஸ்கூல் பெருக போய் பெருக போனால் இந்த கண்ணும் கீழே குனி முள்ள போட்டு இந்த கம்மல் அப்படியே உடஞ்சி போய்க்குது.
அடிச்சது யாரு?
அந்த மணிகண்டன்ற ஒரு பையன்.
பையன்
வீட்டுக்கு கடகடன்னு வந்து பள்ளியிடம் பேரில் வீட்டுக்கு கடகடன்னு வந்து, ஐயா நீங்கள் தலைவராக இருந்தது எனக்கு போகிறோம், நீங்கள் எஸ்ஐ நம்பரை கொடுங்க, துணைத் தலைவர் நம்பரை கொடுங்கன்னு வாங்கி ஃபோன் பண்ணி நேராக வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டேன். ரத்தம் கசிவு இருக்குதுன்ட்டாங்க. அப்புறம் நான் அங்கேருந்தே கேஸ் போயிடுது. கேஸ் போய் கேஸ் போட்டு கேஸு இப்போ ரன்னிங்கில் இருக்குது. என்னை வாபீஸ் வாங்க சொல்லி கூடுமான அளவுக்கு பார்த்தாங்க. எல்லா சங்கத்துலேயும் கூப்பிட்டு விட்டுட்டாங்க என்னை வாபீஸ் வாங்க சொல்லி. எங்கள் சித்தப்பாரு சுந்தரம் செஞ்சியில் எங்கள் அப்பாவோட கூட பிறந்தவர், அவர்கிட்ட போய் சொல்லி என்னென்னவோ தேத்து மாத்து பண்ணி வாபீஸ் வாங்க சொன்னாங்க. என்னால் முடியாது சித்தப்பா, நான் வந்து பாதிக்கப்ப
இல்ல அது மாதிரி இப்ப வாங்கிட போறீங்கன்ற இப்ப நாங்க துணிஞ்சு இறங்குறோம்.
வாங்கல
வாங்கல வாங்க மாட்டாங்கன்னு
உங்களுக்கு
வாங்கல வாங்கல, நான் வாங்க மாட்டேன், நான் வாங்க மாட்டேன்.
நாங்க அவ்வளவு பாதிக்கப்பட்டுட்டோம்.
கல்யாணம் ஒருத்தர் இருப்பாரு இப்ப.
அதுதான்
உங்களை இட்டுன்னு போயிடுவோம்.
போறோம்.
இல்ல இவங்களை இட்டுன்னு போயிடுவோம்.
நீங்க கூட மட்டும் வாங்க, மீதி நாங்க எங்களை நம்பி நீங்க வாங்க.
ஆ, கார்ல இட்டுன்னு போயிடுவோம்.
அதை பத்தி
அவரை நாங்க ரிமாண்ட் பண்ண வைக்கிறோம். எங்களை நம்பி வாங்கலாம்.
நாங்க வந்து இதை பாருங்க, நாங்க எங்க உயிர் போனாலும் அடுத்தவங்க உயிரை காபந்து பண்ணி விடுற ஆள் தான் நானு.
சரிம்மா, சரி, ஓகே, ஓகே,
நான் நான் வந்து பின் வாங்குற ஆள் நான் கிடையாது. எனக்கு இன்னைக்கு பாதிக்கப்பட்டு நான் இவ்வளவு பாதிக்கப்பட்டு இன்னைக்கு எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்கன்னா, எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய பதவியும் அவங்களுடைய பணமும் இன்னைக்கு எஃப்ஐஆர் போடாத இருக்கிறாங்க, வேற எதுவும் கிடையாது.
இல்ல, இல்ல, அது எடுப்பா, போட்டோ நாங்க அண்ணன் கிட்ட சொல்றோம், இப்ப அண்ணன் கிட்ட சொல்லுவோம், நாங்க. விட மாட்டோம். நீங்க உறுதுணையா நாங்க இருக்கிறோம்.
இன்னைக்கு அண்ணன் பேசுவாரு.
ஆமா, இன்னைக்கே
அவர் பேசுனா தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாம் பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போடாம இருக்கிறாங்கன்னா பாத்துருவாங்க.
ஆமா, கட்டணம். நான் பயப்படாதீங்க, தைரியமா இருங்க.
நீங்க எங்களுக்கு என்ன தேவைன்னா எங்க கூட மட்டும் இருங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
தைரியமா இருங்க. நாளைக்கு
வக்கீலு வக்கீலு நம்ம வந்து கட்சியில பெரிய ஆள், கட்சியை விடுங்க, நம்ம ஊர்ல பெரிய ஆளு, ஊர்ல வந்து பெரிய ஆளு நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதுன்ற தைரியத்துல பணத்துல தான் இப்ப போய் பதவிக்குன்னு எஃப்ஐஆர் போடக்கூடாத பண்றது.
அது பாத்துக்கலாம், பாத்துக்கலாம், பாத்துக்கலாம். அது நான் பாத்துக்கிறேன்.
இவன் என்ன பண்ணிடுவான், இவன் என்ன பண்ணிடுவான்.
உண்மை தானே பேசுறோம். அவன் பேரை சொல்லி இது சொல்லி இது சொல்லி ஆ, ஜாதி கொடுமை.
ஜாதிய கொடுமை.
வன்ம வன்மத்தோட தாக்கி
சமூக நீதி பேசி ஒருத்தருக்கு ஒரு பதவியை கொடுப்பீங்க, கட்சிக்காரங்களை வச்சு அடிச்சு தூக்குவீங்க திரும்ப மறுபடியும்.
ஏங்க, அந்த மாதிரி பேசும்போது ரெக்கார்ட் பண்ணுங்க.
தமிழா,
ஜாதி பத்தி இழிவா பேசும்போது ஒரு ரெக்கார்ட்
ரெக்கார்டிங் அந்த நேரத்துல எங்க
அதெல்லாம் அதெல்லாம் சாத்தியம் இல்லாதது. நம்ம அந்த நேரத்துக்கு கேமரா வச்சுக்கின்னு
அம்மா, நாங்க என்ன சொல்றோம்மா,
புடிங்க அடிக்கிறாப்புல. இந்த செல்லு போன் பண்றேன் பையன்.
செல்லு இருந்தா தானே நீ போன் பண்ண.
சரி, அங்க போய் வக்கீல் சொல்றதுக்கு.
அம்மா, நாங்க என்ன சொல்றோம்னா, சீமான் அண்ணன் இன்னைக்கே பேசுவாரு.
இன்னைக்கே பேசுவாரு.
நீங்க எங்க கூட மட்டும் இருங்க. இதுல என்ன விஷயம் நடக்குன்னா, இந்த திமுக சார்ந்தவங்க கூட்டு கூட இருக்கிறவங்க எல்லாம் சமாதானம் பேசுறேன்னு சொல்லிட்டு காம்ப்ரமைஸ் பேசுவாங்க. அதுக்கு மட்டும் போகாதீங்க. தப்பு பண்ணுவோம், தண்டனை அனுபவிக்கணும். பத்து தையல் போட்டுலாம் அவன் ஜெயிலுக்கு போகணும்.
பத்து தையல் போட வச்சவங்க ஒரு ஆறு
ஐயா, அதெல்லாம் சும்மா நீங்க காம்ப்ரமைஸ் எல்லாம் ஆகாதீங்க.
ஆனா காம்ப்ரமைஸ் நீங்க மட்டும் ஐயா, நீங்க காம்ப்ரமைஸ் ஆயிடக்கூடாது.
நாங்க உங்களை நம்பி வரோம். ஏன்னா இது தொடர்ச்சியா தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும்
கேளுங்க, அவங்க பேரம் பேசுறாங்க.
ஆ, ஆ,
அதான் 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 எங்களுக்கு தெரியுது.
இது வெளியே கிளப்பாத அளவுக்கு இன்னும் இது வரைக்கும் எதுவும் நியூஸ்ல எதுவுமே போடல.
ஒரு ஒரு ஊராட்சி மன்ற தலைவருக்கே இந்த நிலைமைனா அப்ப சாமானிய மக்களுக்கு எப்படி?
நீங்க உறுதியா இருங்க.
நீங்க சாமானிய மக்கள் இருக்கிறால தான் இப்படி பண்றான்.
அண்ணா நம்ம இன்னைக்கு அண்ணனுக்கு அனுப்பிட்டு
ஆ, அன்னைக்கு பேசல, அன்னைக்கு பேசல.
இன்னைக்கு ஒரு கண்டன அறிக்கை
இன்னைக்கு அண்ணனை வெளியிட
அறிக்கை வெளியிட்டு அடுத்து என்னன்னு பாத்துடலாம் ஐயா. நீங்க கூட மட்டும் நில்லுங்க ஐயா.
கண்டிப்பா உள்ள போனா
இவங்க டிஎஸ்பி கிட்ட பேசுறேன், எஸ்பி கிட்ட பேசுறேன்னு எத்தனை நாள் பேசுவாங்க?
நாளை ஒரு நாள் போயுமா?
இதுக்கு முன்னாடியே ஊர்ல எதுக்கு நீ ஏதாவது பண்ணினா உன்னை ஊரை விட்டு அனுப்புறதுக்கு கூட தழங்க மாட்டான்னு அவரு திருஞானன்றவர்.
ம். சரி. அந்த திருஞானம் என்ன பொறுப்புல?
ஒன்றிய பொருளாளர், திமுக ஒன்றிய பொருளாளர்.
பொருளாளரா இருக்கட்டும், அவரு தான் அவரு வச்சதுதான் ஊர்ல சட்டம். அடுத்தவங்க யாரும் பேசக்கூடாது. என்ன அடுத்தவங்க யாரும் பேசக்கூடாது. அவர் பேசுறத கேட்டுக்கணும் வரணும். அவரு என்ன திருட போய் சொன்னாலும் அவர் கூட போய் திருடிட்டு வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி உள்ள ஆளை தான் அவர் கூட சேர்த்து வச்சிருப்பாரு. என்ன எங்களை மாதிரி ஆளெல்லாம் கூட சேர்த்து வச்சிருக்க அவருக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி, நாளை ஒரு போது மாநாடு அண்ணனுக்கு. நான் மாநாடு முடிஞ்ச உடனே நம்ம எஸ்பி ஆபீஸுக்கு போகலாம். நாங்க வந்து கூப்பிடுறோம், நீங்க வண்டியில ஏறுங்க. அதுதான்.
சரிங்க.
வாப்பா.
நாம் தமிழர் கட்சி உங்க கூட நிக்கும் எப்பவுமே, சரிங்களா? யார் நிக்கிறாங்களோ இல்லையோ நாங்க நிப்போம்.
நாளைக்கு மாநாடு முடிஞ்ச உடனே நாளைக்கு காலையில வண்டி இங்க தான் வந்து நிக்கும்.
எஃப்ஐஆர் மட்டும் போடக்கூடாது.
வரேங்கம்மா.
ரிமாண்ட்
நீங்க உடம்பு பாத்துங்க. நாங்க உறுதுணையா அண்ணன் சீமான் இருக்காரு, நீங்க பயப்படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரி, வரமா பாத்துக்கலாம்.
நீங்க உறுதியா இருந்தீங்கன்னா
உட்காருங்க, உட்காருங்க.